ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது வந்து ஒரு நார்த் ஃபேஸிங் கொண்ட ஒரு வீடு தாங்க பார்த்துட்ருக்கோம். ஒரு த்ரீ பெட்ரூம் கொண்ட வீடு தாங்க இது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தான் பார்த்துட்ருக்கோம். மேலே பெரிய மெயின் ரோடு கொடுத்துருக்காங்க, மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் அழகாக ஒரு ஸ்ட்ராங்காகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்க்கு தனியாக ஒரு கேட்டும், விசிட்டர் பார்க்குக்கு தனியாக ஒரு கேட்டும் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இதுதான் கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டுக்கு ஒரு பத்தொம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் அமைஞ்சிருக்குங்க. மேலே வந்து அழகாக உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்லாம் அழகாக போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து செமி ஃபர்னிஷ்ட் வீடுங்க. இது வந்து இபி இபியும் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு நார்த்து பார்த்துருக்குங்க. நல்ல ஒரு பெரிய உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி கேட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டோரு, மெயின் டோரு ஃபுல்லாகவே டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு டிசைனர் பெயிண்டிங்கும் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. இந்த சைட்லேருந்து ஃபுல் வியூ காட்டுறோம் பாருங்கள். கார் பார்க்கிங்கோட வியூவு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து உள்ளே வந்து என்ட்ரானோட ஹால் தாங்க. ஹாலும் ஓரளவுக்கு நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. ஹாலில் இங்கே ஒரு டிவி யூனிட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே அழகாக ஒரு ஸ்பா ஃபால் சீலிங் எஃபெக்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான இது இருக்குங்க. இங்கே ஒரு அழகாக டிசைனர் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. ரெஸ்ட் ரூம் இந்தியன் கிளாஸில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து இந்த டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு அழகான லுக்கை கொடுக்குது. ஸோ இங்கே படிக்கட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோரேஜுக்கு உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு இனோவேட்டிவான ஐடியாவில் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்து ஹாலோட வியூ பார்க்குறேன், காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் ஹாலு. ஹாலில் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்குங்க. ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணதெல்லாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருவாங்க. இது வந்து அக்னி முலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக மாடுலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்பைஸ் ரேக்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பூஜை ரூமுக்கு ஒரு கபோர்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து சூப்பராக இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே ஸ்பைசஸ் வைக்கிறதுக்கு உங்களுக்கு கிளாஸ் போட்டு ஒரு கபோர்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு சேஃப்டி கேட்டு கொடுத்து உங்களுக்கு வந்து செட்பேக் ஏரியாவுக்கு போகிறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனோட டைல்ஸும் நல்ல ஒரு அழகான ஒரு டிசைனே பக்காவாக இருக்குங்க. ஒரு ப்ரௌன் லைட் ப்ரௌன் காம்பினேஷன் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டும் வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக உங்களுக்கு வந்து மாடலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல எஸ்எஸ்ல நல்லா ஒரு அழகான ஒரு பிராண்டட் ஐட்டமாக உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு ப்ரௌன் அண்ட் டார்க் ப்ரௌன் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பன்னெண்டு சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இல்லை ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபேன் ஃபிட்டிங்கும் போட்டு கொடுத்துட்றாங்க. செமி ஃபர்னிஷன்றதுனால உங்களுக்கு வந்து லைட் ஃபிட்டிங், ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே போட்டே உங்களுக்கு வந்து இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கீழே இருக்க இதுதான் பார்த்தோம். வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்கிறத பார்க்கலாம். இது மாடிக்கு போகிற வழிங்க. இது ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறது நல்லாயிருக்கு. படிக்கட்டு நல்ல ஒரு அகலமாக இருக்குங்க படிக்கட்டு. இதில் ஒரு எஸ்எஸ் ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு டாப் கிளாஸ் குவாலிட்டியில் அழகாகவே இருக்குங்க. ஸ்டெப்ஸ் ஏறி ஸ்டெப்ஸ் வந்து மேலே போனீங்கன்னா மேலே வந்து ஒரு குட்டி ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. குட்டி ஹாலே இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு பெரிய ஹாலே இருக்குங்க. இது மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் போட்டு உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய இதுவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு இதுவும் சூப்பராக இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். வுட் ஃபினிஷில் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து டபுள் கலர் பண்ணி இந்த பெட்ரூமில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஃபேன் ஃபிட்டிங்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப் லாஃப்ட்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு கபோர்ட் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்டோரேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு rest room. Rest room white and blue காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஒரு வென்டிலேஷனுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து ஸ்பேஷியஸாகவும் இருக்குது, நல்லாவும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பால்கனி போகிறதுக்கு டோருங்க. உள்ளே வந்தால் பால்கனிங்க. பால்கனியோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஒம்போதுன்ற சைஸில் பால்கனிங்க. மேலே ஃபுல்லாகவே ஸ்பாட்லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ரோடு ரோடோட சைஸுங்க இது. அதுவும் நல்லாயிருக்கு. இங்கே வந்து ஒரு அழகாக ஒரு வென்டிலேஷனுக்காக ஒரு டிசைனர் டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. வாங்க போயிட்டு இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதுவும் பார்த்துடலாம். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம். டோரும் நல்ல ஒரு அழகான ஃப்ளஷ் டோர் தான், சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது நல்லாயிருக்கு. இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேஸஸாக இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. கபோர்டு எல்லாமே கார்வ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் தனியாகவே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூமில் வந்து ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு வீடு தாங்க பார்க்குறோம். இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணி பாருங்கள். எட்நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு thousand seven fifty square feet building வருங்க. மொட்டை மாடிக்கு போகிற வழி நான் இதுவும் நல்ல ஒரு அகலமான ஒரு படிக்கட்டு தான். நல்லா சூப்பராகவே உங்களுக்கு வந்து இந்த படிக்கட்டுலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் பா நல்ல ஒரு ஒரு சேஃப்டி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே வந்து கூலிங் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் உடனே ஸ்க்ரீனில் இருக்க தம் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.